ஹை ஃப்ரெண்ட்ஸ், நேற்று vidaamuyarchi படம் பார்க்க வந்த anirudh அவர்கள்கிட்ட leo ost எப்போ வரும் அப்படின்ற மாதிரி தளபதி ஃபேன்ஸ் கேட்டிருக்காங்க. பட் அதுக்கு எதுவும் அவர் பதில் சொல்லலை. அண்ட் leo ஓஎஸ்டியை வருஷ கணக்கில் ஃபேன்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க.
anirudh அவர்களுமே பல மாதங்களுக்கு முன்னாடி கம்மிங் சூன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. பட் அதுக்கப்புறம் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. இப்போ நெக்ஸ்ட் தளபதியோட காம்போல jananayagan படமே பண்ணிட்டு இருக்காரு. leo ost வர்றதுக்குள்ள jananayagan படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளே வந்துரும் போல. அண்ட் நேற்று vidaamuyarchi படத்துலயும் anirudh அவர்களோட ஒர்க் பயங்கரம். படம் ஒரு அளவுக்காவது எங்கேஜிங்கா இருந்ததுக்கு அனிருத்தோட மியூசிக் மிக முக்கிய காரணம். ஸோ படம் எந்த அளவுக்கு இருந்தாலும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு எலிவேட் பண்ணி கொடுத்துட்றாரு. போன வருஷம் வெளியான தேவாரா படம்லாம் anirudh மியூசிக்காக தான் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் ரிவ்யூஸ் வந்துச்சு. ஸோ அவரோட பிரைம் ஃபார்ம் அவர் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஹோப்ஃபுல்லி இந்த ஃபார்மை ஜனநாயகன்லையும் கண்டினியூ பண்ணுவாருன்ற நம்பிக்கையும் இருக்கு. அதுவும் தளபதினாலே anirudh கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலா சம்பவம் பண்ணுவாரு. ஏன்னா anirudh மியூசிக்கை தாண்டி விஷுவலா தளபதி அதை பயங்கரமா டான்ஸ்ல எலிவேட் பண்றதால அனிருத்க்கும் தளபதி சாங்னும் போது ஒரு எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்ட் இருக்கும் போல. அண்ட் அதனால தான் தளபதி அவரோட கடைசி படத்துக்கு anirudh அவர்களை நம்பி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி திரும்பவும் ஒரு தரமான ஆல்பமும் கொடுத்தா நல்லா இருக்கும். அண்ட் கத்திக்கு அப்புறம் மாஸ்டர் பீஸ்ட் லியோன்னு பண்ணாலும் அது எல்லாமே ஒரு டிஃப்ரெண்டான ஜானரு. பட் jananayagan கிட்டத்தட்ட ஒரு கத்தி மாதிரியான ஒரு ஜான்ரா. ஸோ கத்தி மாதிரியே ஒரு சம்பவம் பண்ணால் நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.